புங்குடுதீவில் கொள்ளையடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டது வீடு. புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தில் சன நடமாட்டம் குறைந்த பிரதேசத்தில் நேற்றைய தினம் இரவு வீடொன்றில் எரியூட்டப்பட்டுள்ளதோடு அங்கிருந்து பெறுமதியான பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். வீட்டில் வசிப்பவர்கள் வெளியிடமொன்றிற்கு சென்று இன்று மதியமே வீடு திரும்பிய நிலையில் வீடு முற்றாக எரிந்த நிலையில் காட்சியளித்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்து அயலவர்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். வீடு எரியூட்டப்பட்டமை மாத்திரமின்றி வீட்டிலிருந்து 2 மின்விசிறிகள், 2 ரைஸ் குக்கர்கள், 2 கேஸ் அடுப்புகள், ட்ரில்லர், கிரைண்டர், அரிவாள், கத்தி, மாபிள் கோப்பைகள் மற்றும் கடற்தொழிலுக்கு பயன்படுத்துகின்ற GPS கருவி போன்றவையும் கொள்ளையிடப்பட்டுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு புங்குடுதீவு 11ஆம் வட்டார பகுதியில் ஆட்களற்ற புலம்பெயர் உறவொன்றின் வீட்டினை உடைத்து பெறுமதியான பொருட்களை திருடிச் சென்ற திருட்டு கும்பலை கையும் மெய்யுமாக கைது செய்வதற்கு இந்த வீட்டில் வசித்து வருகின்ற இளைஞர் பாடுபட்டிருந்ததாகவும் அதன் எதிரொலியாக திட்டமிட்ட இக்குற்றச் செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு உடனடியாக தெரியப்படுத்திய போதிலும் புங்குடுதீவு குறிகட்டுவான் உப போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 2 போலீசார் மாத்திரமே அங்கு வருகை தந்ததாகவும் செய்தியானது கிடைக்கப்பெற்றுள்ள இரவு 8 மணி வரைக்கும் ஊர்காவற்துறை போலீசார் அங்கு வருகை தரவில்லை என்றும் சோகோ என அழைக்கப்படுகின்ற தடயவியல் நிபுணத்துவ போலீசார் அங்கு வருகை தரவிருப்பதாக கூறப்பட்ட போதிலும் அவர்களும் சமூகம் அளிக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் கவலை தெரிவிக்கின்றனர். சம்பவ இடத்தில் வீட்டின் கூரையில் ஏறியமைக்கான சுவரில் காணப்படுகின்ற கைவிரல் அடையாளங்களும் ஓடுகளை கழற்றியமைக்கான அடையாளங்களும் திருடர்கள் பயன்படுத்திய புதிய தீப்பெட்டியும் காணப்படுவதாகவும் ஆனாலும் இதுவரைக்கும் போலீசாரினால் அவற்றை ஆதாரமாக சேமிக்கக்கூடிய எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.